வணக்கம் நேயர்களே, உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி என்பதற்கு ஆதாரம் என்னவென்று நீங்கள் போன காணொளியிலிருந்து தெரிந்து கொள்வீர்கள். இது அன்பின் ஊற்று. இதை கேட்டு சந்தோஷப்படுவது ஒரு அன்பு இன்னொரு அன்பின் மதிக்கிறது. அந்த அன்பும் அன்பும் பேசிக்கொள்கிறது. அதுதான் இறையின் நடத்தை. இந்த பிரபஞ்சம் இயங்குவது அதனால். வெள்ளை பாற்கடல் என்று சொல்வது உண்மையான தூய்மையான அன்பே கடலாய் உள்ளது. ஒரு நாள் நான் படுப்பதற்கு தயாராகி இருந்தேன். ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட வேண்டும் என்று தோன்றியது. கடலை மிட்டாயை படுக்கைக்கு அருகில் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு படுக்கையில் படுத்தேன். ஒரு மணி நேரம் கழித்து என்னுடைய கையில் ஏதோ எறும்பு கடிக்கிற மாதிரி இருந்தது. எழுந்து பார்த்தேன், எறும்புதான். அதை தட்டி விட்டேன். மறுபடியும் கடித்தது. சில நேரங்கள் கழித்து, நிமிடங்கள் கழித்து. அப்போது எனக்கு ஒன்று தோன்றியது. அது எறும்பு அந்த கடலை மிட்டாய்க்கு வந்துள்ளது. அந்த கடலை மிட்டாயை சாப்பிட்டுள்ளது. அது எனக்கு நன்றி சொல்கிறது. நன்றி எப்படி சொல்ல தெரியும்? கடித்து சொல்கிறது, நன்றி, thank you, thank you என்று எறும்பு எப்படி சொல்ல முடியும்? அப்படித்தான் சொல்ல முடியும். இதை உணர்வது ஒரு பெரிய பெரிய வளர்ச்சி. அதனால் அதை அடிப்பதை விட அதை தட்டி விட்டால் அது வேறு இடத்துக்கு சென்று விடும். அதே மாதிரி தான் எல்லா உயிரினங்களுக்கும். பாம்பு கூட அதை கடிக்கணும் என்று வரவில்லை, தன்னை பாதுகாக்கிறதுக்கோசரம் அது வச்சிருக்கு. அதை பயமுறுத்தார். அதான் ஒருத்தர் கேட்டார், வாழ்க்கையில் பெருசு எதுடான்னா ஒன்னூறு உயிரை துன்புறுத்தாமல் பயமுறுத்தாமல் இருக்கிறது. எங்கள் அப்பா சொல்லுவார், நீ வண்டி ஓட்டலாம் சைக்கிள், ஆனால் மெதுவாக விழாத, எவ்வளோ மெதுவாக ஓட்டுறியோ அவ்வளோ உனக்கு சாமர்த்தியம் அந்த சைக்கிள்லன்னு ஓட்டுறதுல. அதே மாதிரி மற்றொருவர் சொன்னார், நீங்கள் காரை எடுத்து செல்கிறீர்கள், வாகனத்தில் உட்கார்ந்து நீங்கள் ஓட்டுகிறீர்கள். அந்த ஓட்டுதலின் சிறப்பு என்னவாக இருக்க வேண்டும் என்றால், மற்றவர்கள் எப்பவும் உங்களுடைய ஓட்டுதலை பார்த்து பயப்படாமல் இருந்து ஓட்டுவதுதான் நீ ஓட்டுவதற்கு மிகுந்த பெருமை தரும்னர். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும். ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த அன்பு என்பது, அறிவு என்பது ரெண்டும் உணர்ச்சிகளாய் வெளிப்படுகிறது. இரண்டும் கலந்த உணர்ச்சிகள் வருகிறது. வார்த்தைகள் கோபமாக பேசும்போது அறிவு ஒரு ஆர்கியூமெண்ட் சொல்லுகிறது, மனசு அதற்கு வேகம் கொடுக்கிறது, கொந்தளிப்பு கொடுக்கிறது, அது சீற்றம். மற்றொரு அறிவு சொல்கிறது இது இனிமையாக இருக்கிறது என்று அதை மனசு வாயால் பகிர்ந்து அணைத்து கொள்கிறது. நன்றாக இருந்தது அம்மா இன்றைக்கு நீர் செய்த உணவு. உணர்ச்சிகளாய் வருகிறது. உணர்ச்சிகள் பகிரப்படுகின்றன உலகத்துடன். செய்கையாலோ சைகையாலோ வாய் சொற்களாலோ நடத்தையாலோ பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. உணர்ச்சிகளை நாம் கவனிக்கவும் வெளிப்படுத்தும் பொழுது கவனிக்கக்கூடிய சக்தியும் நம்மளிடம் உண்டு. அறிவை உபயோகப்படுத்தினோம். அடுத்தது நாம் அன்பின் சிறப்பை தெரிந்து கொண்டோம். செய்கையை பற்றி இப்பொழுது பார்க்கிறோம். அது உணர்ச்சிகளால் வெளிப்படுகிறது. செய்கை செயல்கள் உணர்ச்சிகளுடன் வெளிப்படுகிறது. அந்த உணர்ச்சிகளை நாம் எப்படி பகிர்ந்து கொள்கிறோம் என்பது பொறுத்து, ஒரு பந்தை வீசி எறிந்தால் எவ்வளவு வேகத்தில் எறிந்தால் எவ்வளவு வேகத்தில் திரும்பி வருமோ அந்த மாதிரி எதிர்மறையாக அதனுடைய பலன் வரும். எக்கோ, எதிரொலி என்று சொல்லலாம். வாழ்க்கையில் எனக்கு நடப்பது என் எதிரொலி. வாழ்க்கையில் எதிரொலி நான் வீசும் பந்தை பொறுத்து, நான் சொல்லும் சொற்களை பொறுத்து, நான் சொல்லும் வேகத்தை பொறுத்து. இது மாறுபடாத உண்மை. எல்லா மனிதர்களுக்கும், எல்லா நாட்டினருக்கும், எல்லா வகுப்பினர்களுக்கும் இது உண்டு. இதை ஆராய்ந்து பார்த்தால் உணர்ச்சிகள் இல்லாமல் மனிதன் இருக்க முடியாது. சொல்கிறார்கள், ஆழ்ந்த உறக்கத்தில் கோமா என்று சொல்லக்கூடிய உறக்கத்தில் இருப்பவர்களுக்கு கூட உணர்ச்சிகள் உண்டு. ஆனால் அதை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை, அது உள்ளுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கு.
உணர்ச்சிகள் என்பது முக்காலம் தெரிந்த, முக்காலம் கடந்த ஞானிகளுக்கும் உண்டு. ஆனால் அவர்களுக்கு இருக்கும் ஒரே உணர்ச்சி தூய அன்பு. மனிதர்களுக்கு பலவிதமாக கலந்த உணர்ச்சிகள், எல்லாம் கலந்த ஒரு உணர்ச்சிகள். அந்த இடத்தை பொறுத்து, தன்னுடைய நிலையை பொறுத்து, வயதை பொறுத்து, சூழ்நிலையை பொறுத்து உணர்ச்சிகள் இருக்கின்றன. உணர்ச்சிகளை நிறுத்த முடியாது. யாராவது உணர்ச்சிகளுக்கு அப்பால் செல் என்றால் நம்பாதீர்கள், முடியாது. உணர்ச்சிகள் இருக்கலாம், ஆனால் உணர்ச்சி வசப்படக்கூடாது என்பதை நீங்கள் பகுந்து அறிந்து கொள்ள வேண்டும். பகுத்தறிவில் தெரிந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சிகள் இருக்கலாம், உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்படுதலே உன் கையிலிருந்து உன்னுடைய நடத்தை தாவிவிட்டது, கண் மூடிவிட்டது என்று ஆகிவிடும். உணர்ச்சி வசப்படாமல் பார்த்தால் உணர்ச்சிகள் உண்மையானது, உணர்ச்சிகள் உதவக்கூடியது. அதில் மேன்மையான உணர்ச்சி அன்பு. அன்பு இல்லாத உயிர் இல்லை. அழகா அதுக்கும் சில தமிழ் மறையில், தமிழ் இலக்கியங்களில், தமிழ் சொற்களில் சொன்ன பழமொழிகளில் சொன்ன வார்த்தைகள் அதை விட மேன்மையாக சொல்ல முடியாது. அன்பை பற்றி சொல்லும் போது என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். எலும்பு இல்லாத ஒரு உயிர் வெறும் நீரும் மஜ்ஜையும் தான் இருக்கும் புழு என்று வைத்து கொண்டால் அது எப்படியெல்லாம் சுருங்கி வெயிலில் வாடுமோ அதை போல அன்பு இல்லாதவர்களை அறம் என்ற தர்மம் உலக இயல்பு வாட்டும் என்று கூறுகிறார் திருவள்ளுவர். இதற்கு மேல் அன்பின் முக்கியத்துவத்தை சொல்ல முடியாது. நடராஜர் 10 என்று ஒரு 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 கவிதை உண்டு. அதை நீங்கள் யூடியூபில் பார்க்கலாம். அதன் பெயர் நடராஜர் 10. அதை மணவை முனி என்பவர் எழுதியுள்ளார். அதை நீங்கள் எல்லோரும் ஒரு முறை கேட்க வேண்டும், திரும்பி திரும்பி கேட்க வேண்டும். அதில் அவர் பலவிதமாக சொல்கிறார், நான் இதையெல்லாம் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் தவறு பண்ணியிருக்கணும் என்று. ஆனால் அதை எனக்கு நடப்பது என்னால், என் கண்ணுக்கும் தெரியாமல் நான் நடந்ததினால் வந்த வினையாகத்தான் இருக்கிறது. விதி என்பதன் உண்மையான கர்த்தா, உண்மையாக என் விதியின் உயிலாக எழுதியது நானே. என் விதிக்கு நானே காரணம்.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதனால் நாம் அதை தகுந்தபடி அதை புரிந்து கொண்டு உணர்ச்சி வசப்படாமல் செயல்பட வேண்டும். இது பழக்கத்தில் வரக்கூடியது. இதுவும் ஒரு விதத்தில் யோக நிலைதான். நீங்கள் எப்பொழுது உணர்ச்சிகளை பார்த்து அறிவினால் பகிர்ந்து பகுத்து, அறிவினால் பகுத்து அன்பினால் அணுகி செய்கிறீர்களோ அன்றைக்கு நீங்கள் மேன்மையானவராக ஆகிவிட்டீர்கள். இதன் தத்துவம் இதற்கு மேல் இதில் மறை எதுவும் இல்லை. மறை என்ற பொருளுக்கு மறைந்து உள்ளது என்பதை தவிர மறைத்து விட்டார்கள் என்ற பொருள் அல்ல. பறந்து விரிந்து இருக்கும் வையகத்தில் திறந்துள்ள ஒரே புத்தகம் இறை என்ற மறைதான். அதை புரிந்து கொள்ளாத, அது இல்லாத நேரமோ செயலோ இல்லை. மேல் வரும் காணொளிகளில் நம்மளுடைய கருத்துக்களை வாழ்வியலில் இருக்கும் உதாரணங்களுடன் நாம் இந்த தத்துவங்களையும் இந்த நெறிகளையும் தெரிந்து கொள்வதற்கு உதாரணங்களுடன் ஒவ்வொரு இதையும் எடுத்து நான் அன்புக்கு சொன்னது மாதிரி சில உதாரணங்களை கொடுத்து எப்படி செயல்முறையில் பழக வேண்டும் என்று பகிர்ந்து கொள்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம். வாழ்க அறிவான வளமுடன், வளமான அறிவுடன்.